இந்திய குடியரசு துணைத் தலைவர் பண்பின் இமயம் மேதகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பாராட்டு விழா இன்று மாலை ஐந்து மணியளவில் கலைவாணர் அரங்கம், சென்னை. தமிழகத்திற்கு வருகை தரும் இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவர்களை வணங்கி வரவேற்பது ஏ சி சண்முகம், நிர்வாக அறங்காவலர், பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அறக்கட்டளை, சென்னை.
அண்மை செய்தி. உலகின் கடைசி பகுதியாக அமெரிக்காவிற்கு சொந்தமான ஹவ்லாந்து தீவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பிறந்தது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். ஹவ்லாந்து தீவில் புத்தாண்டு பிறந்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இந்திய நேரத்துடன் ஒப்பிடும்போது ஹவ்லாந்து தீவு சுமார் பதினேழு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் பின்தங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான நாடுகள் புத்தாண்டை கொண்டாடி முடிக்கும் நிலையில் ஹவ்லாந்து தீவில் புத்தாண்டு தற்போதுதான் பிறந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைகிறார். கவியரசன், தற்போது ஹவ்லாந்து தீவில் புத்தாண்டு பிறந்துள்ளது, கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. உலகத்துல புத்தாண்டு பிறந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு, அதாவது ஒரு நாளைக்கு மேல ஆயிடுச்சு. நேற்றைக்கு பிற்பகல் மூன்று முப்பது மணி அளவுல கிரிபாட்டி தீவுல இந்த உலகத்திலேயே முதன்முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தது. அதுக்கடுத்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி எல்லா நாடுகளுக்கும் இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் இரவு பன்னிரெண்டு மணிக்கு பிறந்தது. இப்ப ஒவ்வொரு நாடுகளா வந்து புத்தாண்டு பிறந்து அவங்க எல்லாம் கொண்டாடி முடிச்ச பிறகு இப்ப கடைசியா அமெரிக்காவுக்கு சொந்தமான ஹவுலாண்ட் அந்த தீவுல தான் தற்போது புத்தாண்டு பிறந்திருக்கிறது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, அந்த தீவுக்கும் நமக்கும் வந்து பதினேழரை மணி நேரம் வித்தியாசம் இருக்கு டைம்ல. ஏன்னா அந்த யூனிவர்சல் டைம்னு சொல்லுவாங்க, யூடிசி. அது பல்வேறு ஜோன்களாக அது பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதை வச்சுதான் வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து புத்தாண்டு இத்தனை மணிக்கு பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம கணக்கிட்டு வர்றோம். ஒரு நாளைக்கும் அப்படிதான், பகல் இரவு எல்லாமே அந்த யூடிசி வச்சுதான் கணிக்கப்படுகிறது, பின்பற்றப்படுகிறது. அந்த அடிப்படையில பார்க்கும்போது தற்போது ஹவுலாந்து தீவுல புத்தாண்டு பிறந்திருக்கிறது. இந்த தீவை பொறுத்த வரைக்கும் இந்த மனிதர்கள் யாரும் வந்து நிரந்தரமாக வாழ்றது கிடையாது. அமெரிக்கா வந்து அங்க வந்து வனவிலங்கு சரணாலயங்களை அமைச்சு பராமரிச்சுட்டு வர்றாங்க. அங்க போறவங்க வர்றவங்களை தவிர்த்து பெருசா வந்து அந்த தீவிலேயே தொடர்ந்து வந்து மனிதர்கள் வாழ்வது கிடையாது. இப்ப இந்த உலகத்திலேயே கடைசிடமாக ஹவுலாந்து தீவுல வந்து புத்தாண்டு பிறந்திருக்கிறது. ஆனால் அதனை வரவேற்க அங்க யாரும் இல்லை. ஸோ அந்த கொண்டாட்டங்களும் கிடையாது. இதுதான் நம்ம தற்போது அண்மை செய்தியாக பார்த்துட்டு இருக்கிறோம்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி கவியரசன். உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சம்பத்குமார்.